ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கோங்க. ஸ்பைசஸ் போட்டுட்டு நல்லா க கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு பெருஞ்சீரகம் இப்போ நல்லா பொரிஞ்சோடனே அதுக்கப்புறம் நம்ம க கருவேப்பிலை கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா மட்டும் போடுங்க. இப்போ நல்லா அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா வதங்கினோடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தக்காளி போடணும். அது வரையும் நல்லா அதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வ வதங்கணும். அது வரையும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன். அந்த சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அதையும் த சிக்கனையும் நல்லா கிண்டி விட்டு நல்லா தண்ணி இறங்கி வர அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்திருக்கு. இன்னும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி நல்லா இறங்கி வந்துருச்சு. நல்லா தண்ணி ஊற்றாமே பாருங்கள் எவ்வளோ தண்ணி சிக்கன்லேருந்து வெளியே வந்திருக்குன்னு. இதுக்கப்புறம் தேவையான மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா அதெல்லாம் சிக்கனோட நல்லா மசாலாலாம் சேர்கிற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. நல்லா மசாலா சேர்ந்தாதான் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மசாலாலாம் சேர்ந்து தண்ணி நீரெல்லாம் சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு.
இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா க இது பண்ணி கிளறி விடுங்க. உங்களுக்கு தண்ணி பத்தாதுன்னா நீங்கள் தோசை இட்லிலாம் ஊற்றி சாப்பிட்றீங்கன்னா இன்னும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தண்ணி மாதிரி குழம்பு இருந்துச்சுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. தேங்காவும் அதில் கொஞ்சம் ஜீரகமும் கலந்துருக்கேன். தேங்காய் அரைச்சி கொண்டு வந்து ஊற்றுங்க. அப்போ கொஞ்சம் கெட்டியாக வந்துடும் குழம்பு. இப்போ நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்து ஊற்றிருக்கேன். இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் நான் ஊற்றிடுறேன். தேங்காவை ஊற்றி நல்லா கெ கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. தட்டு போட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்களா குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு.